திருவருகைக்கால இளந்தளிர் வளையம் அட்வென்ட் ரீத். முன்னுரை. திருவருகை காலத்தில் கிறிஸ்தவர்கள் மேற்கொள்ளும் ஆன்மீக தயாரிப்புகளில் இளந்தளிர் வளைய வழிபாடு முக்கியமானது. நான்கு வாரங்களுக்கு நான்கு மெழுகுவர்த்திகளைக் கொண்டு தங்களை ஆயத்தப்படுத்தும் பக்தி முயற்சி இதுவாகும். அடையாளப் பொருள். இளந்தளிர்கள் பசுமை, கிறிஸ்து இயேசு இரவை பிரகாசித்த ஒளி. குளிர்காலத்தின் கடும் பனியிலும் வாடாத பசுமையான இலைகள் வாழ்வு தொடர்கிறது என்பதையும் நிலைவாழ்வையும் குறிக்கின்றன. வளையம். வளையத்திற்கு தொடக்கமும் முடிவும் இல்லை. இது இறைவனின் முடிவில்லா அன்பையும் ஆன்மாவின் நித்திய வாழ்வையும் குறிக்கிறது. முள் இலைகள் இயேசுவின் முள்முடியையும் மீட்பின் பாடுகளையும் நினைவுபடுத்துகின்றன. மெழுகுவர்த்திகள் இயேசு கிறிஸ்து மனுவுருவாகி மக்களின் பாவங்களை களைந்து உலகை மீட்டார் என்பதை இந்த ஒளி குறிக்கிறது.
நான்கு மெழுகுவர்த்திகள். திருவருகைக் காலத்தின் நான்கு வாரங்களை நான்கு மெழுகுவர்த்திகள் குறிக்கின்றன. ஒவ்வொரு வாரமும் ஓராயிரம் ஆண்டை குறிப்பதாகக் கொண்டு, ஆதாம் ஏவாள் முதல் இயேசு கிறிஸ்து பிறப்பு வரை உள்ள நான்காயிரம் ஆண்டுகளை இது நினைவுபடுத்துகிறது. மூன்று ஊதா நிற மெழுகுவர்த்திகள். இவை செபம், தவம் மற்றும் நற்செயல்களை குறிக்கின்றன. ஒரு இளஞ்சிவப்பு நிற மெழுகுவர்த்தி. இது மூன்றாம் வாரத்தின் மகிழ்ச்சியை குறிக்கிறது. தொடர்ந்து நான்கு வாரங்கள் ஏற்றப்படும் மெழுகுவர்த்திகள், இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகையையும், உலக மக்களின் தீர்ப்பிற்கான இரண்டாம் வருகையையும் நினைவூட்டுகின்றன. குடும்ப வழிபாடு. மெழுகுவர்த்தி ஏற்றும் முறை. கிறிஸ்தவக் குடும்பங்களில் திருவருகைக்கால இளந்தளிர் வளையம். இரவு உணவு செபத்திற்குப் பிறகு குடும்பத் தலைவரால் ஆசீர்வதிக்கப்பட்டு ஒளியூட்டப்படுகிறது.
முதல் வாரம் எதிர்நோக்கு. குடும்பத் தலைவர் வளையத்தை ஆசீர்வதிப்பார். நம் இதயத்தில் பாலன் இயேசுவை வரவேற்க தகுந்த முறையில் எதிர்நோக்கு என்னும் முதல் ஊதா நிற மெழுகுவர்த்தியை குடும்பத்தின் இளைய குழந்தை ஒளியூட்டுவார். இரண்டாம் வாரம் நம்பிக்கை. குடும்பத் தலைவர் வளையத்தை ஆசீர்வதிப்பார். நம் இதயத்தில் பாலன் இயேசுவை வரவேற்க தூய செயல்களையே செய்ய வரம் கேட்டு குடும்பத்தின் முதல் குழந்தை மூத்தவர் முதல் வாரத்தின் மெழுகுவர்த்தியையும் நம்பிக்கை என்னும் இரண்டாம் வார ஊதா நிற மெழுகுவர்த்தியையும் ஒளியூட்டுவார்.
மூன்றாம் வாரம் மகிழ்ச்சி. குடும்பத் தலைவர் வளையத்தை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் வருகை நம் வாழ்வின் இருளை அகற்ற வேண்டுமென மன்றாடி, குடும்பத் தலைவி தாய் முதல் இரண்டு ஊதா மெழுகுவர்த்திகளையும், மகிழ்ச்சி நல்லாயன் என்னும் இளஞ்சிவப்பு மெழுகுவர்த்தியையும் ஒளியூட்டுவார். நான்காம் வாரம் சமாதானம். குடும்பத் தலைவர் வளையத்தை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் இரக்கம் நம் வாழ்வின் பாவங்களை அகற்ற வேண்டுமென மன்றாடி, குடும்பத் தலைவர் தந்தை முதல் மூன்று மெழுகுவர்த்திகளையும், சமாதானம் அன்பு என்னும் நான்காவது மெழுகுவர்த்தியையும் ஒளியூட்டுவார்.
கிறிஸ்து மெழுகுவர்த்தி. நடுவில் உள்ள வெள்ளை மெழுகுவர்த்தி கிறிஸ்துவை குறிக்கிறது. இது கிறிஸ்மஸ் பெருவிழா அன்று ஒளியூட்டப்படுகின்றது. முடிவு. இந்த திருவருகை கால தயாரிப்பு நம்மில் இறை நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. மேலும் ஆண்டவர் இயேசுவின் வருகையின்போது நாம் விழிப்பாக இருக்க வேண்டுமென இது நமக்கு அழைப்பு விடுக்கிறது.